சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
மாங்கனி திருவிழாவில் சிறப்பான அம்சம்ல வந்து ஒரு orchestra பண்ணிருக்கீங்க. வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கேன். அந்த ஒரு டீடைல்ஸ் சொல்லுங்க.
இது கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட இது நாற்பத்தி மூணாவது வருஷம். ஒவ்வொரு வருடமும் அது என்னமோ தெரியல, எங்கே வேலை எங்கே போயிருந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் அது இந்த மாங்கனி திருவிழாவுக்கு கட்டாயமாக வந்துடும். அது மட்டும் இல்லாத எப்படி இடைஞ்சல்கள் இருந்தாலும் அதெல்லாம் விலக்கி நல்லபடியாக இங்கே நிகழ்ச்சி செய்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சது. கிட்டத்தட்ட இந்த மேடையில் ஒவ்வொரு வருடமும் கலந்துப்பட்ட ஒரு அஞ்சு ஆறு பேர் கலைஞர்கள் அறிமுகம் செய்வோம். அப்படின்னா அந்த நாற்பத்தி மூணு வருஷத்துல எத்தனை பேர் அறிமுகம் செய்திருப்போம் என்பதை நீங்களே கணக்கில் கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக்.
கண்டிப்பா நான் ஒரு வருஷத்துலயே பார்த்தேன். போன தடவை நிறைய பேர் பண்ணிருப்பீங்க, எனக்கு ரொம்ப சாக்கா இருந்துச்சு.
ஆமா
இந்த வாட்டி நிறைய பேர் பாட வச்சிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பி.
ஆமா, எப்போ இங்க வந்து பாடுகின்றவர்கள் நிச்சயமாக அடுத்த மேடையிலே துணிந்து பாடுவார்கள், பயப்படாத பாடுவார்கள். அது அன்பின் நண்பராக உங்களுக்கும் அது புலப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு என்ன இறைவன் கொடுத்த வரம் நம்மள்ட்ட இருக்கு, அது நம்மோடு இல்லாமல் நம்ம இருக்கிற வரைக்கும் பல கலைஞர்களை உருவாக்கி விட்டால் நீங்க பல பல பேரும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. எல்லாருமே நல்ல இங்கே தனியாக கூட நிகழ்ச்சி செய்யக்கூடிய அழகாக இருக்கிறார்கள். அவர்களை உருவாக்குகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இந்த மேடை நமக்கு இறைவன் கொடுத்த அருள், காரைக்கால் அம்மையார் கொடுத்த அருளாக நாம் கருதுகிறோம். அதை நல்லாக பயன்படுத்தி அதை நல்லபடியாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு காரைவாழில் உள்ள மக்கள் பெருமக்கள் பெருமக்களும் கலைஞர் பெருமக்களும் அத்தனை நண்பர்களும் நமக்கு நல்ல பக்கபலமாக இருக்கின்றார்கள். அதனால தான் நம்ம திறம்பட ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சியை நாம் செய்ய முடிகிறது.
நீங்க வந்து பயிற்சி கொடுக்குறீங்களா சின்ன பசங்களுக்கெல்லாம்? கற்றுக் கொடுத்துறீங்களா?
ஒரு ஒரு இந்த இந்த கலைஞர்களுக்கு மட்டும்தான் இப்போது கொடுக்கின்றேன். நமது வாத்திய இங்கே மேடையிலே தோன்றிய கலைஞர்கள் மட்டும்தான் பயிற்சி கொடுக்கிறேன். ஒரு நேரத்தில் நிறைய பேருக்கு பயிற்சி கொடுத்தேன். பட் இப்பொழுது சூழ்நிலை காரணமாகவும் அதை நான் தொடர்ந்து பயிற்சி கொடுக்க முடியவில்லை. இருந்தாலும் ஓய்வு கிடைக்கும் பொழுது அதை மீண்டும் அனைவருக்கும் பயிற்சி கொடுக்க முற்படுவேன். பட் இப்பொழுதுக்கு இருக்கின்ற கலைஞர்கள் மேடையில தோன்றுகின்றவர்கள் சரின்னு வருவாங்க, எனக்கு ஒரு இரண்டு பாட்டு சொல்லிக் கொடுங்க, நான் வேற ஒரு பாட்டுக்கு கச்சேரியில் பாடணும் பாரு. அதே போல உள்ளவர்களுக்கு நான் பயிற்சி அளித்து அனுப்புகின்றேன். தேவைப்படுவோருக்கு பயிற்சி அளித்து. அது வானொலி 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 புதுச்சேரி வானொலியிலே இந்த பதிமூன்றாம் தேதி நம்மளுடைய நாட்டுப்புற இசை நிகழ்ச்சியானது ஒளிபரப்பானது. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதியும் அதாவது மாலை ஐந்து மணிக்கு நமது நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும் நாட்டுப்புற நாதங்கள் என்று புதுச்சேரி வானொலியிலே. அதே போல சென்னையிலெல்லாம் தூர்தர்ஷனிலே நாம் பொங்கலுக்கு தீபாவளிக்கு சிறப்பு நிகழ்ச்சி எல்லாம் செய்திருக்கின்றோம். அதுக்கு எல்லாமே இந்த காரைக்கால் மக்களும் காரைக்கால் கலைஞர்களும் எல்லாம் உள்ள இறைவன் கொடுத்த அருள் தான் எனக்கு பக்கபலமாக இருக்கின்றன. அருமை கலைஞர்கள் இதே போன்ற வீராசாமி போன்ற வெல்வன் சார் போன்ற நல்ல நண்பர்கள் ஆடியோ எல்லாமே எல்லாரோட உதவியாலும் எல்லாரோட ஒத்துழைப்பாலும் தான் இதை நான் செய்ய முடிகிறது.
ஓகே ஓகே
அதனால எல்லாருக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஓகே. உங்க ஒய்ஃப் ரொம்ப சப்போர்ட் அப்படிம்பாங்களா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது நீங்க தான் சொல்லணும்.
சொல்லுங்க சார். நிறைய மேடையில பேசிட்டு இருக்காங்க, உங்க உங்க கருத்துக்கள் சொல்லுங்க, எப்படி அவங்க
அவங்கள பத்தி சொல்லணும்னா அவங்க அவர்கள் இதற்கு சில பின்வாங்குவார்கள். ஆனால் இவர் அவர் எனக்கு ஒண்ணுன்னா அவர்கள் ஒரு ரெண்டு மடங்கா சொல்லுவாங்க, நீ சரியா பாட மாட்டேங்கிறீங்க, இன்னும் நல்லா பாடுங்கள், அல்லது அந்த வாத்தியம் குறைவு, அந்த பாட்டில் இன்னொரு பாடல் பாடியிருக்கலாம் அப்படின்று அவர்கள் எதிரே அமர்ந்து கொண்டு டைரக்ஷன் கொடுப்பார்கள். ஏன்னா அவர்களுக்கு இணைந்த என்னோடு இணைந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு இசை கலையில் ஒரு அனுபவம் வந்து விட்டது. அந்த அடிப்படையில் அடிப்படையில் அதை சிறப்பாக செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அவர்கள் முன்னிட்டு செய்து கொண்டிருப்பார்கள். அப்போ பின்னணியில் இருப்பாங்க அல்லது முன்னணியில் இருப்பாங்க, இருந்து கொண்டு அதை சிறப்பாக செய்வதற்கு அவர்கள் உதவுவார்கள்.
நன்றி சார். மேடம், உங்க சின்ன ஒரு ஐயாவை பத்தி ரெண்டு வார்த்தைகள். நீங்க மாங்கனி திருவிழா சிறப்பாக சரி அமைச்சிருக்கீங்க.
ஐயா நம் மாங்கனி திருவிழானாவே
பிள்ளைகளுக்கெல்லாம் விருது போய் கொடுப்பீங்க. அது
அது ஐயாவோட முயற்சி தான் அதிகம். இருந்தாலும் இசையில வந்து நிறைய அவங்க பயிற்சிலாம் பெற்றதுனால எல்லாருக்குமே வந்து உதவி செய்யறதுல தான் முன்னோக்கமா இருப்பாங்க. கலைஞர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே சரி, அவங்களால முடிஞ்ச உதவியை அவங்க செய்வாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
ரொம்ப thank you so much.
யூடியூபர் ஆகிய உங்களுக்கு மிக மிக நன்றி. ஏன்னா நம் எங்கள் செய்வதை உலகறிய செய்வது நீங்கள் தான்.
Thank you
எனவே மிக்க நன்றி உங்களுக்கு.
thank you thank you
எல்லா புகழும் இறைவனுக்கு.
நன்றி சார், நன்றி. Thank you sir.
நாலுல tsunami வந்தப்ப
Okay
இவங்கள்ட்ட இருக்கு.
sir, நீங்க ரெண்டு வாரம் சொல்லுங்க சார்.
இல்ல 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 இது முக்கியமா என்ன கேட்டீங்கன்னா, நான் சொல்ல வந்தது என்ன கேட்டீங்கன்னா, இப்போ எல்லாம் நம்ம அவங்க பாடினாங்க, எல்லாமே நம்ம ரசிச்சோம், என்ஜாய் பண்ணோம்.
மாங்கனி மாங்கனி திருவிழா அப்போ கச்சேரி நடந்திருக்கு, ஐயர் கச்சேரி நடந்திருக்கு.
ஆனால் ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறில் சுனாமி வந்தபோது கண்ணீரும் கம்பளையமாக இருக்கிற அந்த கடலோர இந்த கிராமத்தில் வந்து சாரு எந்த ஒரு வாத்திய விஷயம் இல்லை, எதுவுமே கிடையாது, இந்த இது எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது இல்லாமல் அப்படியே இருட்டில் போய் அவங்க நினைச்சு அவங்களுடைய கண்ணீரை துடைச்சிருக்காங்க. பெரிய ஆறுதலாக இருந்திருக்காங்க.
இசை நிகழ்ச்சி மூலமாக கலை நிகழ்ச்சி
அது இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். அது சாரை ஃபர்தராக கேட்டுங்க. அது எப்படி லேசான ஞாபகம்
நீங்க நீங்க ரெண்டு வாரம் சொல்லுங்க சார், எப்படி இது?
அதாவது சுனாமி வந்த பிறகு எவ்வளவோ நடிகர்கள் எவ்வளவோ சினிமா துறையிலிருந்தெல்லாம் வந்து அவங்கள கவலையை போக்கணும், அவங்கள ஒரு பயத்தை நீக்கணும்னு வந்தாங்க. இருந்தாலும் அவர்கள் நடிகர் என்று பார்த்துவிட்டு அவங்க செய்து விடுவாங்க, அவங்க வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் நாங்கள் உணர்வுபூர்வமாக கலை மூலமாக அந்த மக்களுக்கு ஒரு இதை ஏற்படுத்தணும்.
ராத்திரி ஃபுல்லாக இருந்து.
எப்படின்னா, இரவுல லைட்டெல்லாம் கிடையாது, அந்த பகுதியில் லைட்டு கிடையாது, ஒரு சின்ன லைட்டு இருக்கும். அதுல அந்த மக்கள் நடுங்கி போயிருக்கிறாங்க, திரும்பி வருமோ சுனாமி வருமோ என்று அப்படி பயந்து கொண்டு இருக்கின்ற அந்த வேளையிலே நாங்கள் எங்கள் குழு மூலமாக சென்று அந்த பகுதி மக்களை எல்லாம் சுற்றி உட்கார வச்சிருப்போம். எங்களை சுற்றியும் உட்கார்ந்திருப்பார்கள். அந்த மக்களுக்கு எங்களுடைய இசை நிகழ்ச்சியை நடத்தி, அது மட்டும் இல்லை அவங்களையும் பாட வைப்போம். அவர்களுக்கு அச்சம் மறந்து ஒரு ஒரு குழந்தை, நான் சொல்கின்றேன், அப்பாவும் இறந்துட்டாங்க, அம்மாவும் இறந்துட்டாங்க, ஒரு குழந்தை. அந்த குழந்தை கவலை மறந்து எங்களோட பாடிட்டு உட்காந்துருக்கு. அந்த நாங்கள் நிகழ்ச்சி முடிக்கிற வரைக்கும் கவலை மறந்து எங்களோட பாடிட்டு இருக்கு. அப்பதான் இறுதியாக ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட இன்னொரு பொண்ணு சொல்லுது, இவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க சுனாமியில. ஏய், அந்த பொண்ணு சொல்லுது, ஏன் அதை நினைவுபடுத்தினேன், நான் அவ்வளோ நேரம் சந்தோஷமா தானே இருந்தேன், எங்கள் அப்பா அம்மா ஏன் நினைவுபடுத்தினேன்னு அந்த ஒரு இன்னொரு பிள்ளை, அந்த இறந்த குழந்தை அந்த கேட்குது, அதை கேட்குது. அந்த அளவிற்கு அந்த மக்களை சந்தோஷப்படுத்தணும். அவங்க என்னன்னா, நீங்கள் போவாதீங்க, நீங்கள் இருந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருங்க, தயவு செய்து நாங்கள் திரும்பி ஒரு ரவுண்டு போயிட்டு எல்லா ஏரியாவுக்கும் போகணும், ஒரு ரவுண்டு போயிட்டு அடுத்த முறை உங்களுக்கு வருகின்றோம் என்று. எவ்வளோ எங்கள்கிட்ட பணம் கொட்டி கிடக்கு. ஏன்னா கவர்மெண்ட்ல லட்சக்கணக்கில் கொடுத்தாங்க, பணம் கொட்டி கிடக்கு, சாப்பாடு அரிசி துணி எல்லாமே இருக்குது. ஆனால் நிம்மதி இல்லை எங்களுக்கு, மனதில் ஒரு ஆறுதல் இல்லை. அந்த வேளையில நீங்க உங்களுடைய நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம், நீங்க வர்றது சந்தோஷமா, நீங்க எங்களோட இருந்தா நல்லது, உங்களுக்கு என்ன வேணுமோ தரணும், பணம் வந்து யாருக்கு நாங்களாம் சேர்த்தோம். பட் அந்த நேரத்தில் நாங்கள் எல்லா ஊருக்கும் போக வேண்டியதாக இருந்தது. டிஆர் பட்டினம், அந்த கடலோர அத்தனை பேர் ரெண்டாவது ரெண்டு ரெண்டு ரவுண்டு போனோம். அதுக்குள்ள மக்கள் ஓரளவுக்கு தெளிவு அடைந்து விட்டார் ரெண்டாவது போகும்போது. அது மிகப்பெரிய சாதனை நாங்கள் செஞ்ச. எங்களுக்கு இன்னும் அது சாதனைன்னு சொல்ல முடியாது, எங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த மக்களுக்கு உதவக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தான் கொடுத்தான் அப்படிங்கிறத வந்து நாங்கள் இந்த நேரத்தில் வீராசாமி சார் நினைவு மூட்டினார். அதை நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
கண்டிப்பா சார், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி, thank you thank you.
Thank you thank you so much. Thank you thank you.